Hi friends, welcome to my channel. என்னங்க பார்க்க சூப்பராக இருக்கா? ஆமாங்க, இன்றைக்கி ஒரு சுவையான தக்காளி சாப்பாடோட தாங்க வந்திருக்கேன். இது கடாயில் செய்கிற தக்காளி சாப்பாடுங்க. அதை நான் எப்படி செய்வேன்றதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள், ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சு தண்ணி கொதிக்கும் போது 4 தக்காளி பழத்தை போடுங்க. போட்டு லைட்டாக கொதி வந்ததும் அதை போட்டு மூடி நீங்கள் அப்படியே வச்சுருங்க. அந்த சூட்லேயே அந்த தக்காளி பழம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு நம்ம வந்து தக்காளி சாப்பாடுக்கு என்னென்ன வேணும்னா, 2 நார்மல் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வைங்க. காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், ஒரு 6 பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி தோல் சீவி வச்சுருக்கேன் கொஞ்சமாக. அடுத்தது ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் போடுங்க. தாளிப்புக்கு 3 கிராம்பு போட்டிருக்கேன். அடுத்தது கொஞ்சோண்டு கடலப்பருப்பு போடுங்க. கடலப்பருப்பு கலர் மாறுற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்குங்க. வதக்கின பிறகு அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஃபஸ்ட்டு பச்சை மிளகாயை போடுங்க. போட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயத்தை போட்டு வதக்கும் போது நல்லா கொஞ்சம் நல்லாவே கலர் மாறணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் ஒரு தொக்கு மாதிரி வரணும். அப்போ தான் நம்ம சாப்பாட்டை போட்டு கிளறும் போது நல்லாயிருக்கும். இப்போ லைட்டாக ஒரு கண்ணாடி பதம் வந்ததும் நான் இஞ்சி பூண்டை தட்டி சேருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இந்த தக்காளி சாப்பாட்டுக்கே டேஸ்ட் எடுத்து கொடுக்கறது. அடுத்தது நம்ம மூடி வச்சுருந்தோம் இல்லையா தக்காளி, அதை எடுங்க. இப்போ நல்லா தக்காளி வந்து தோல் உரிகிற பதமாக இருக்கும். அப்படி உங்களுக்கு உரிக்கிறதுனா லைட்டாக கத்தியால் ஒரு கோடு போட்டிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தோல் நமக்கு நல்லா உறிஞ்சி வந்துடும். எதுக்கு இதை மாதிரி செய்கிறோம் அப்படின்னா, இதை மாதிரி செய்யும்போது நம்ம பசங்க நம்ம சாப்பாட்டை போய் கிளறும் போது என்ன பண்ணுவாங்க, இந்த தோலை எடுத்து வைக்கிறதுலேயே பாதி சாப்பாடு ஒட்டிட்டு எடுத்து போட்டுருவாங்க. இந்த தோலை எடுத்துட்டு நம்ம செய்யும்போது என்ன பண்ணணும்னா, பிள்ளைங்க சாப்பாடு வந்து எடுத்து போடுறதுக்கு தோல் இருந்தால் தானே எடுத்து போடுவாங்க. இல்லைன்னும் போது நம்ம பிள்ளைங்க எடுத்து போடாமல் எல்லாமே சாப்பிட்ருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் இதை மாதிரி தான் நான் தக்காளி சாப்பாடு கடாயில் செய்கிறது இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்வேன். இதை மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் தோல் நீக்கி நான் வச்சுட்டு அடுத்தது இந்த தக்காளி பழத்தை நல்லா பொடியாக கட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணும்போது இது மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சே கட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அப்போ தான், ஏன்னா ஜூஸ் எல்லாமே நம்ம கட் பண்ண கட் பண்ண வெளியே வந்துடும். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வச்சுட்டு அடுத்து நம்ம கடாயை பார்த்தோம்னா நல்லா பாருங்கள், வெங்காயம் நல்லாவே சுருண்டு ஒரு கலர் மாறுற பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி பழத்தை போடுங்க. போட்டு நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி உங்களுக்கு லைட்டாக ஒரு கொஞ்சம் பெருசாக தக்காளி நம்ம அரிஞ்சது இருக்குன்னா நல்லா குத்தி குத்தி விடுங்க. அதில் இருக்கிற சாறு இறங்கி நல்லா தொக்கு பதம் வர்ற அளவு இது பண்ணுங்கள். இப்போ நம்ம எவ்வளோ சாப்பாடோ அந்த சாப்பாடு இதுக்கும் தகுந்த உப்பை நீங்கள் போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, காரத்துக்கு கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், ஏன்னா எனக்கு பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் காரத்துக்கு. உங்களுக்கு தக்காளி சாப்பாடு நல்லா கலராக வேணும்னா கொஞ்சம் காஷ்மீரி தூளும் நீங்கள் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் போடலை. கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா தழை போட்டு நல்லா கிளறி விடுங்க. கலர கலராக பார்த்தோம்னா அது நல்லா தொக்கு பதம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போயுமே தக்காளி கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. நீங்கள் குத்தி குத்தி விட்டிங்கன்னா நல்லா தொக்கு பதம் சீக்கிரம் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நமக்கு தொக்கு பதம் வந்துருச்சா. இப்போ மேலே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழையை அப்படியே மேலாக தூவி ஒரு கிளறு கிளறி நல்லா சுருள ஒரு வதக்கு, அப்படியே இப்போ ஃபுல் தீயில வச்சு ஒரு சுருள ஒரு வதக்கு வதக்கணும். லைட்டாக எண்ணெய் பிரிஞ்ச மாதிரி வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதோட அடுப்பை நீங்கள் ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சு வச்சுருங்க. இப்போ நான் வந்து ஒரு கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் தான் சின்ன ரைஸாக நம்ம மாதிரி வடித்து ஆற வச்சு வச்சுருந்தேன்.
இதை மாதிரி நம்ம கடாயில் கிளற சாப்பாடு வந்து சாதமும் ஆறி இருக்கணும், அந்த தொக்கும் ஆறி இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நமக்கு சாதம் உடையாமல் நமக்கு சூப்பராக வந்திருக்கும். நான் வந்து இதால் செஞ்சுருக்கிறேன். நம்ம வந்து பிரியாணி அரிசியில், நீங்கள் உங்களுக்கு பிரியாணி அரிசி நம்ம நார்மல் வீட்டில் வடிக்கிற பச்சரிசியோ புழுங்கரிசியோ அதை கூட நீங்கள் வடித்து ஆற வச்சு இதை மாதிரி மேலே நீங்கள் கிளறி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி கிளறும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இப்போ குக்கர்லேயும் செய்வோம், அதை விட இதை மாதிரி செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எங்கள் அம்மா அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்கூல் படிக்கும்போது செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா அப்போல்லாம் குக்கருன்றது ரொம்ப ரேராக இருக்கும். அப்போல்லாம் குக்கர் இல்லாதப்போ இதை மாதிரி சாப்பாடு தான் அப்பப்போ வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பரான நமக்கு தக்காளி சாப்பாடு ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நம்ம ஒரு நாள் லஞ்சுக்கு இந்த மாதிரி ஒரு கப்புக்கு நம்ம அதுக்கப்புறம் விருந்தனால வேறு ஏதாவது நமக்கு செய்கிறோம், பசங்களுக்கு கப்பு கொடுக்கணும், இந்த மாதிரி செஞ்சு கூட நல்லா ஹெல்த்தியாக நம்ம கொடுத்து விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு சைட் டிஷ்ஷாக முட்டை கிரேவி ஏதாவது நம்ம செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடாய் தக்காளி சாப்பாடு நமக்கு ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ்.